காவியம் பாடவா காதலே.
வீட்டுல வேலை பாருன்னு சொன்னா அந்த குமரி செய்ய முடியாதுன்னு என்கிட்ட திமிரா பேசியா. வர வர அவளுக்கு நான் மாமியாங்கிற நினைப்பே இல்லாம போச்சு. அதனாலதான் இந்த திமிர் பேச்சு. சோத்துல கை வைக்க கூடாதுன்னு சொன்னா வேலை செய்வான்னு பார்த்தா கை வைக்க மாட்டேன், நீங்க போய் வேலை செய்யுங்க. இன்னைக்கு அவ சோத்துல வந்து கைய வைக்கட்டும், அதுக்கு பிறகு அவளை பாத்துக்கிடி. வேணும்னே இன்னைக்கு அவளுக்கு பிடிச்சதா செய்ய போறேன். கறி மீன் ஒன்னத்தையும் விட்டுறக்கூடாது. அவ்வளத்தையும் சமைச்சு அவ முன்னாடியே சாப்பிடணும். என்ன செய்ய நானும் பாக்கேன். திங்காம அவளால இருக்க முடியுமா? குத்து பட்டவன் கிடந்தாலும் குடல் பெருத்தவன் கிடக்க மாட்டான். அவளால இருந்துக்கிட முடியுமா இன்னைக்கு? எப்படி இருக்கான்னு நானும் பாக்குறேன். மைனி, மைனி, மைனி. என்ன ராசாத்தி? மைனி, நீங்க சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன் மைனி. அதுக்கப்புறம் தான் மைனி எனக்கு புரிஞ்சுது, நான் அவர் இருக்க வீட்டுல இருந்தாதான் எனக்கு மதிப்பு மரியாதையும்னு. அதனால நான் அந்த வீட்டுக்கே போறேன் மைனி. என்னதான் சொந்தக்காரவிய வீட்டுல இருந்தாலும் என்னைய பார்த்தா வாழா வெட்டின்னு தான் சொல்லுவாவ. சொந்தக்காரியெல்லாம் என்னைய பார்த்து சிரிப்பாளுவ. அந்த செல்லம்மா ஒருத்தியே போதும் என்னைய கிண்டல் பண்ணுவா. நான் என் புருஷன் இருக்க வீட்டுக்கே போறேன் மைனி. ராசாத்தி, வருத்தப்பட்டுட்டு போவாத. நீ எடுத்திருக்க முடிவு ரொம்ப நல்ல முடிவு. என்னதான் இருந்தாலும் அந்த வீடு உன் புருஷன் வாங்கினது தானே. அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு ராசாத்தி. ம் சரி மைனி. அண்ணன் வந்து கேட்டா நாங்க போயிட்டேன்னு சொல்லிருங்க. அண்ணன் என்னைய அந்த வீட்டுக்கு போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க மைனி. நான் தான் முடிவெடுத்து இப்ப அந்த வீட்டுக்கு போறேன். அதனால அண்ணன் வந்த உடனே சொல்லிருங்க மைனி. நான் சொல்லிட்டு போலான்னு பார்த்தா அண்ணன் இனி போகவே விட மாட்டான். அதான் அண்ணன் கிட்ட சொல்லாம உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் மைனி. சரி சரி, நான் அவிய கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டேன். நீ போயிட்டு வா ராசாத்தி. அந்த வீட்டை விட்டு வெளியே போனி எவளாவது சொன்னானா என்கிட்ட வந்து சொல்லு, நான் வந்து உனக்காக கேக்கேன். ஆ சரி மைனி. பிரியங்கா பிள்ளையும் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி விடு. எதுக்கு உன் கூடயே வச்சிட்டு இருக்கா? மைனி அன்னைக்கு போய் பேசிட்டு வந்தால மைனி, பிரியங்கா புருஷன் தான் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொன்னாரு. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம என் கூடயே வச்சிருக்க மைனி. அதெல்லாம் உன் புருஷன்கிட்ட சொல்லு, அவர் பேசி எடுத்து அனுப்பி விடுவாரு. எத்தனை நாளைக்கு தான் பிள்ளைய வீட்லயே வச்சிருப்பா? இப்ப தானே அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு ராசாத்தி. அதுக்குள்ள துரத்தி விட்டா என்ன அர்த்தம்? சின்ன வயசுல எல்லாம் இப்படிதான் கருத்து வேறுபாடுகள் வரும். பிறகு எல்லாம் சரியாயிரும். நீ கூட்டிட்டு போய் விடு, உன் புருஷன்கிட்ட சொல்லு. ஆ சரி மைனி, நான் போயிட்டு வரேன் மைனி. அண்ணன்ட்ட சொல்லிருங்க. கறி மீனெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் சமைக்கிறதுக்கு. இருந்து தாய் மாவளும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்களேன். எதுக்கு அவசரமா இப்பயே போறியே? இல்ல மைனி, நான் நல்லா யோசிச்சு கிளம்பணும்னு முடிவு எடுத்துட்டேன். இப்பவே கிளம்புறேன் மைனி. ம் சரி ராசாத்தி, போயிட்டு வா. எல்லாத்தையும் சொல்லிருங்க மைனி, நான் வாரேன். ஆ சரி. நாம பேச்ச கேட்டு ராசாத்தி இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காளே, அது வரைக்கும் சந்தோஷம். இனியாவது வாழ்க்கை சிறப்பா அமைஞ்சா நிம்மதி. ஆனந்த் அப்பா தான் நித்தம் தூங்காம என் தங்கச்சி வாழ்க்கை அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாவ. ஏழுமையாவது அவியலுக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கும். நாம போய் சமைப்போம், நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
என்னது இது, அத்தை கறி மீன்லாம் சமைக்க போறேன்னு சொல்லிட்டு போறவ? நான் கூட நேரம் ஆயிட்டா பருப்பை வச்சு போடுவாவ, இல்லைன்னாச்சுன்னா துவையல் அரைப்பாவுன்னு நினைச்சேன். வித்தியாசம் வித்தியாசமா சமைக்க போறீங்க அவ. திங்காம எப்படி இருக்க முடியும்? சோத்துல கை வைக்க கூடாதுன்ட்டாவல. நானும் இது தெரியாம சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சவால் விட்டுட்டேன். என் மாமியார் கிளவி இருக்கே சரியான வில்லங்கம். வேணும்னே நான் சாப்பிட மாட்டேங்கிறதுனால இப்படிலாம் சமைக்குது. இப்ப என்ன செய்ய, சாப்பிடாம இருக்க முடியாது என்னால. ஆ, இப்பவே நல்ல வாசனைலாம் வர ஆரம்பிச்சிட்டு. ஐயோ, இருக்க விடுலையே நாக்கெல்லாம் ஒட்ட விடுதே. அப்படி என்னெல்லாம் சமைச்சிட்டு இருக்கு? சாப்பிடாம என்னால இருக்கவே முடியாது. அந்த முக்காடு சித்திட்ட கறி மீனுலாம் சொன்னாவளே. ச்சே, கறி திங்காம எப்படி இருக்க முடியும்? அதுவும் பொரிச்ச மீன் நாக்குல தண்ணி ஊறதான் செய்யும். எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்?
குழந்தை, என்ன குழந்தை தனியா வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஏங்க, இன்னைக்கு உங்க அம்மா என்னைய வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ.
ஏன் குழந்தை, எங்க அம்மா எதுக்கு அப்படி சொன்னாங்க?
அது வந்து என்னைய சமைக்க சொன்னாவல உங்க அம்மா. நான் என்னால முடியாதுன்னு சொன்னேன்னா அதுக்கு சமைக்கலன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாவங்க.
எங்க அம்மா சரியா தானே சொல்லியிருக்காங்க. வீட்டுல ஒழுங்கா வேலை பாரு குழந்தை. எப்ப பார்த்தாலும் வீட்டுல வேலை செய்யாம சாப்பிடலான்னா என்ன அர்த்தம்? என்னைய வேற ரெண்டு நாள் சமைக்க வச்சு நான் எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு எதுக்கு சமைக்காம உட்காந்துருந்தா?
ஏங்க, காலையில எல்லா வேலையும் நான் தான் பார்த்துருக்கேன் இந்த வீட்டுல. இப்பயும் எல்லா வேலையும் நீயே செய்யணும்னா என்ன அர்த்தம்?
குழந்தை, காலையில வேலை பார்த்தா சரி, இப்ப நீ சும்மா தானே இருக்கா? இந்த நேரத்துக்கு போய் வேலை பார்த்துருக்கலாம்ல. இல்ல எங்க அம்மா கூடயா சேர்ந்து வேலை செய்ய வேண்டியதானே? எதுக்கு குழந்தை இப்படி பண்றா? எப்ப பார்த்தாலும் வேலை செய்ய மாட்டேன் சும்மா படுத்திருப்பேன்னா என்ன அர்த்தம்? காலையில இந்த வீட்டுல நீ சமைச்சியோ?
அது உங்க அம்மா தான் செஞ்சாவ. உங்க அம்மா செய்யறதே இந்த சமையல் வேலை தான், அதையா செய்ய வேண்டியதானே உருப்படியா?
குழந்தை, இந்த வீட்டுல எங்க அம்மா பால் கறக்கல்ல, சரோஜா மாசமா இருக்காங்க, அவங்கள ஃபுல்லா எங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல எங்க அம்மா என்ன வேலை செய்யணும் உனக்கு? சமையல் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கெல்லாம் சாப்பாடு எப்படி செய்யணும்னு கூட தெரியல.
ஆ, நீங்களே சொல்றீங்களா சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுதுல்ல. வேற எதுக்கு எப்ப பார்த்தாலும் நீயே சமையல் பண்ணி சமையல் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்க அம்மையா தான் சொல்லியாவ. ஒரு நாள் உங்களை பண்ண சொன்னதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அது மாதிரி தானே எனக்கும் இருக்கும். உங்க அம்மா சமைச்சோன்னா சரோஜாவுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருவாவ. சாப்பாடும் ருசியா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். நான் சமையல் பண்ணா எல்லாரும் ஏதாவது குறை சொல்றீங்க, அதனால தான் நான் செய்யறது கிடையாது.
சரி குழந்தை, அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம இரு. சமையல் எப்படி பண்ணலான்னு யோசிச்சு வச்சுட்டு நாளைக்கு போய் சமையல் பண்ணு, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ஏங்க, இது நல்ல கதையா இருக்க, நீங்க உங்க அம்மையை விட மோசமா பேசுறீங்களே. எனக்கு இன்னைக்கு நீங்க தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரணும்.
ஐயோ, என்ன சொல்ற குழந்தை?
ஆமா, எனக்கு ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து தாங்க. அதுவும் சாதா சாப்பாடுலாம் வேண்டாம். நல்ல பிரியாணி, மட்டன் தொக்கு, மீன் வறுவல், மீன் புட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி ஐட்டமாக பார்த்து வாங்கிட்டு வாங்க.
குழந்தை, நேத்து ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்தேன், எங்க அம்மா கிட்ட மாட்டிருக்கேன். திரும்பவும் இன்னைக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு ஹோட்டல் ஹோட்டல்ல அலைய சொல்றியோ?
என்னால அதெல்லாம் முடியாது குழந்தை.
எதுக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு போனா பார்சல் வாங்கிட்டு வாங்க. நான் யாருக்கும் தெரியாம ரூம்ல உட்காந்து சாப்பிடி.
குழந்தை என்னால முடியாது குழந்தை, எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஏங்க உங்க அம்மனுக்கு என்னெல்லாம் சமைக்காத தெரியுமா? நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுனால வேணும்னே நான்வெஜ் ஐட்டமா செய்யறவன். எப்படிங்க நீங்க எல்லாரும் சாப்பிட்டது பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியும்? எனக்கு நீங்க வாங்கிட்டு வந்தாங்க, நான் ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிடி.
அப்படின்னா நீ தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சவால் விட்டியோ?
அது வந்து உங்க அம்மா தான் சாப்பிடக்கூடாதுன்னு இன்னைக்கு சொன்னவ. நானும் சரி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அப்ப சரி குழந்தை, சாப்பிடாமலே இரு.
ஏங்க எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியாதுன்னா எங்க அம்மா அஞ்சாறு ஏச்சு தருவா, வாங்கிட்டு வந்து சாப்பிடு. என்னாலாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தர முடியாது குழந்தை. ஏற்கனவே எங்க அம்மாட்ட நான் மாட்டிக்கிட்டேன். திரும்ப திரும்ப அதே தப்பு செய்ய வைக்காத.
ஏங்க என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? அப்படின்னா இவ்வளவு வாசனையும் பார்த்துட்டு நான் இன்னைக்கு பட்டினி தான் கிடக்கணுமா? அப்படிலாம் என்னால இருக்க முடியாது. நான் இன்னைக்கு சாப்பிட்டு தான் செய்வேன்.
இன்னைக்கு நான் சமைக்கிற சமையலோட வாசனையை பார்த்துட்டு அந்த குமரி அங்கேயும் இங்கேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துட்டு திரியணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு அவளை சுத்த விட்டுறியே. சமைக்க மாட்டாளாம்ல, சமைக்க மாட்டாளா? சாப்பிட்டு மட்டும் எங்க போறான்னு நானும் பார்த்தேன்.
அம்மா சமைச்சிட்டீங்களா?
இல்ல மாணிக்கா, எல்லாம் ரெடியாவே இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். சமைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் பொண்டாட்டிய சமைக்க சொல்லிட்டு நான் அந்த அக்காக்கு உடம்பு சரியில்லை பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தேன். நான் வர வரைக்கும் சமைக்காம உன் பொண்டாட்டி சும்மாவே படுத்திருந்திருக்கா மாணிக்கா. வந்த பிறகுதான் போய் கறி மீன்லாம் வாங்கிட்டு வந்து அவசர அவசரமா சமைச்சிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்பா, அம்மா டக்குன்னு பண்ணிடுவேன்.
சரிம்மா செஞ்சு வைங்க, நான் தோட்டத்துக்கு போயிட்டு ஆனந்த் வர சொல்றேன். நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரி மாணிக்கா, நான் தம்பிகிட்ட கொடுத்து விடியே, நீ போ.
ம் சரிங்கம்மா.
இவன் இங்க இருந்தா பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். தோட்டத்திலே கிடந்து சாப்பிட்டுட்டு கிடக்கட்டும். அந்த குமரி எனக்கு ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்.
ஷோ வீராப்ப அந்த கிளவிட்ட வேற சவால் விட்டுட்டேனே. இப்ப போய் சோறு போடுங்கன்னாச்சுன்னா கிளி கிளிலாம் கிளிக்கும். என்ன செய்யலாம்? சமைச்சு வச்சுட்டு என்ன அதுலேயேவா கிடக்க போகுது? எல்லாம் தின்னுட்டு எழும்பி போவோம், அதுக்கு பிறகு போய் பார்த்துக்கிடுவோம்.
எத்தே எத்தே
என்னம்மா மருமவளே, நீ அங்கே இரு, நான் வாரேன். என்னம்மா?
எத்தே எனக்கு பசிக்குது, சமைச்சிட்டீங்களா? சாப்பிட தான் வந்து சாப்பாடு எடுத்துட்டு வாங்க தே.
மடி மருமவளே, பசி எடுத்துட்டோ, ஜூஸ் வேணா போட்டு எடுத்துட்டு வந்து தரட்டா?
எத்தே அப்படின்னா சாப்பாடு இல்லையோ, ஜூஸா? சாப்பாடு தான் சாப்பிடணும் போல இருக்குதே.
சாப்பாடு தான் வேணுமாம்மா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ரெடி ஆயிரும்.
என்ன அரை மணி நேரமா?
நான் இன்னைக்கு சாதாரண சாப்பாடு செய்யல, தடபுடலா விருந்து சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு ஒண்ணும் அவ்வளவு ருசியா இருக்கும். இதுக்கு முன்னாடி நானே இவ்வளவு டேஸ்டா சமைச்சது இல்லைன்னா பாரு.
என்னத்தை சொல்றிய? எதுக்கு விருந்து சாப்பாடு?
ரெண்டு நாளா ஹோட்டல் சாப்பாடு இல்லாம அத சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்குக்கு எந்த ருசியும் தெரியல. அத நல்ல ருசியா சமைக்கணும்னு இன்னைக்கு விதவிதமா சமைச்சிட்டேன்.
எத்தே அப்படின்னா இவ்வளோ நேரம் என்ன பண்ணி? அப்பவே செஞ்சிருக்கலாம்ல.
அதை ஏன் கேட்க, அக்காக்கு சரியில்லைன்னு சில பேரை நம்பி விட்டுட்டு போனேன். என்ன பண்ணி தொலைக்க, அதனால தான் இப்ப நான் வந்து சமைக்க வேண்டியிருக்கு.
அக்காவுக்கா? யாருக்கு தே? எந்த அக்கா?
பனிமலர் அக்காக்குதான். நான் கால் உடைஞ்சு படுத்து கிடக்கும்போது அடிக்கடி வந்து எப்படி இருக்கான்னு விசாரிச்சுட்டு போவாவ. அவியலுக்கு உடம்பு சரியில்லைங்கிறத கேட்ட உடனே வீட்டுல இருக்க முடியல. அவியல போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு போனேன்.
அவங்களுக்கு என்னாச்சு தே?
வரக்கூடாத நோய் சில பேருக்கு வந்துருது. என்ன செய்ய முடியும், வயசானாலே இப்படிதான். அக்காக்கு நடந்தா உடம்பு கூட கூட வருதா, உட்கார்ந்திருந்தா அப்படியே இருக்குதா, படுத்திருந்தாலும் அப்படியே தான் இருக்குதா.
ஆ, என்ன செய்து தே?
ஐயோ, அடுப்புல ஏதோ கரிஞ்ச மாதிரில நாறுது. நீ ரூம்ல இருமா, நான் அரை மணி நேரத்துல சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இந்த கிழவி என்ன சொல்லிட்டு போகுது? நடந்தா உடம்பு கூட கூட போகுதா? எல்லாருக்கும் நடந்தா கூட தானே போவோம், உட்கார்ந்துருந்தா அப்படியே இருக்குதா? அப்படித்தானே இருக்கும். இது இல்லாம நோய் என்ன சொல்லியா மேவிய?
என்னது இது? என் மாமியார் கிளவி எப்பவும் சமைக்கிறதை விட ருசியா சமைக்க போறேன்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. ஐயோ, வயிறு வேற பசி எடுக்குது. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? முதல் ஆள யார் சோறு கோரியாவளோ இல்லையா, நான் கோரி போட்டுட்டு உட்காந்துக்கிடுவேன். இன்னைக்கு சமைச்சு வச்சாலும் எடுத்து சாப்பிட முடியாதே. பசி வேற எடுக்குது, வாசனை வேற மூக்கு தொலைக்குது. அப்படி என்னதான் சமைக்குது கிச்சன்ல? ஒரு நாள் இவ்வளவு பசிக்காது, இன்னைக்கு சவால் விட்டதுனால இவ்வளவு பசிக்குது போல இருக்க. பேசாம சவால் விடாம நான் சாப்பிட தான் செய்வேன்னு சொல்லியிருக்கணும். நான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருந்தா அந்த கிளவி இவ்வளவு சமைச்சிருக்கவும் செய்யாது. சமைச்சு வச்சுட்டு வெளியே மட்டும் போட்டோம், சோத்தை அள்ளிட்டு ரூம் கோடி வந்துடணும். என்னெல்லாம் கூட்டு குழம்பு இருக்கோ அதெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்துடணும். ஆ, நண்டு வாசனை வருது. கறி மீனுன்னு சொல்லிச்சு நண்டுமா? ஐயோ, நண்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஓடுறது தாவுறது தவிக்கிறது எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டு போல்க. சமைக்கட்ட சமைக்கட்ட நான் வளர்த்தி கூட்டிட்டு ரூமுக்கு வந்துடி.